لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد انت تطلع بيننا في الكواكب كالبدور بل واشرف منه يا سيدي خير النبي لا اله الا الله لا اله إلا الله لا إله إلا الله محمد رسول السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله. الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان وقال النبي صلى الله عليه وسلم من جعل الهموم هما واحدا هم آخرته

நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கியிருக்கக்கூடிய இந்த ஸ்தாபனத்தினுடைய தலைவர் சங்கைக்குரிய முகமது ஹாஜி சலாம் அவர்களே சாதிக் சலாம் அவர்களே முன்னிலை வைக்கக்கூடிய பெருமக்களே இங்கே சிறப்பான முறையில் சனது வழங்கி அருமையான இந்த ஆலிம்களுக்கெல்லாம் துவா செய்து அவர்களை நல்லுபதேசங்கள் சொல்ல இருக்கின்ற இந்த ஸ்தாபனத்தினுடைய மேன்மைக்குரிய ஷேகுல் ஜாமியா அதிரத்துபிலா அவர்களே இந்த ஸ்தாபனத்தினுடைய ஆற்றல் மிக்க உஸ்தாதுமார்களே சங்கைக்குரிய நிர்வாக பெருமக்களே தொடர்ந்து இங்கே சிறப்புரை நிகழ்த்த அருமையான சகோதரர் என்றும் அடையார் ஆசான் சங்கைக்குரிய சதீதுதியவர்களே உலமா பெருமக்களே இங்கே ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அருமையான வாக்கியம் பெற்ற மாணவர்களே பிறந்தளாக இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே சகோதரிகளே மீண்டும் ஒரு தடவை சலாமுக்கு பதில் சொல்லுங்கள் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹ் வரகாத்தும் ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் லால்பேட்டையில் வந்து வேறு நிகழ்ச்சிகளுக்கு நான் வந்திருந்தாலும் கூட பட்டமளிப்பு விழாவிலே எனக்கு இது முதல் நிகழ்வு தான் ஏற்கனவே ஒரு தடவை அசுத்து கூப்பிட்ருந்தாங்க ஆனால் அந்த நேரத்துல வர முடியாத வேறு ஒரு தடை வந்து விட்டது இங்கே இந்த ஸ்தாபனத்தினுடைய நீண்ட நடிக காலம் பாரம்பரியமிக்க ஸ்தாபனத்தினுடைய உயர்வை சொல்வதா இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்து இதை உருவாக்குவதிலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்யக்கூடிய ஊர் மக்களுடைய மேன்மையை சொல்வதா கல்வியினுடைய உயர்வை சொல்வதா எதை சொல்வது அருமையானவர்களே பல்வேறு கோணங்களிலே இங்கே சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் மகான் தாலா இந்த ஸ்தாபனத்தை மென்மேலும் உயர்வானதாக ஆக்கிய யாரெல்லாம் இதற்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பங்களிக்கிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹு தாலா மேன்மைகளை வழங்கி அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு சங்கவர்களே பட்டம் பெறுபவர்கள் இன்றைய காலகட்டத்தினுடைய ஒரு தியாகிகள் என்று சொன்னால் பொருத்தம் இதே வயதை ஒத்த பல இளைஞர்கள் உலக ரீதியான ஆதாயங்களிலே தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்குண்டான பல வழிகள் இருக்க இங்கு ஓதி முடிச்சா என்ன நடக்கும் பட்டம் பெற்று ஆலிமாகி போனால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்தும் கூட ஓதுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னா அருமையானவர்களே இன்றைய காலகட்டத்தினுடைய ஒரு தியாகிகள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாலே தமிழகத்தினுடைய மூத்த ஆலிம்களில் ஒருவர் உஸ்தாத்மார்களுக்கு உஸ்தாத்மார்களுக்கு உஸ்தாத் இன்னும் தெளிவா சொல்லி அரண அதனால் வட்டம் முகமது குட்டி அசரத் அவர்களையும் நான் சந்தித்தேன் அசரத் கிட்ட கேட்ட அசரத் மறைக்காம என்கிட்ட சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டேன் கேட்டேன் உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு அதிகப்படுத்தி கண்ணியமான வரையில் நிர்வாகத்தினர் நடந்து கொள்ள வேண்டும் அது வேற விஷயம் நான் அந்த பாட்டுக்கு போகல ஆனா அசரத்து முகமது குட்டி அசத் சொன்னாங்க ஐம்பத்தெட்டு வருஷ காலம் அவர்கள் அங்கே தரிசிலே உஸ்தாதாக முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இன்னும் பணியாற்றி கொண்டுதான் இருக்கிறார் அதனு சொன்னாங்க எனக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம்னு சொன்னாங்க ஆனால் அதிலே கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் எப்பொழுதுமே நான் ஒரு சதக்காவுக்காக வேண்டி வச்சிருக்கிறேன்னு சேர்த்து சொன்னாங்க அதனால இந்த ஹீ ஓதி முடிச்சுட்டு வந்தா என்ன நடக்கும் தெரிஞ்சும் கூட ஓதுறதுக்கு வர்றாங்கண்ணா இன்றைய காலகட்டத்தினுடைய ஒரு தியாகிகள் என்று சொன்னால் மிகையான வார்த்தையாக நான் கருதவில்லை அருமையானவர்களே இந்த இல்முக்கான சிறப்பு என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல இந்த இடைய சிறப்பு என்பது உலக ரீதியாக நாம் பெறக்கூடிய பட்டய படிப்புகளை கொண்டு அல்ல இந்த இல்முக்குண்டான உயர்வு என்பது நம்முடைய கோலங்களால் கூட அல்ல நாம் காலல்லா காலரசூலாகி செல்ல செல்லும் என்றும் இந்த தீனை மக்களுக்கு சொல்கிறோமே அதை கொண்டுதான் நமக்கு பெருமையும் உயர்வும் கண்ணியம் அதை கொண்டுதான் நாம் இல்மினுடைய நபிமார்களுடைய வாரிஸ் நபிமார்கள் மாத்திரம் அல்ல சஹாபாக்களுடைய வாரிசு என்கள் நாம் ஐம்பத்துகளுடைய வாரிசுகள் என்று அறியப்படுகிறோம் என்று சொன்னான் தீனை மக்களிடத்தில் தீனை நிலை பெற செய்வதற்காக வேண்டி நாம் முயற்சிக்கிறோமே அதுதான் காரணமே அல்லாது கோலம் அல்ல இமாமுல்லாபம் அபோனிபா ராமத்துல்லாரே அவங்க ஹஜ்ஜிக்கு போயிருந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் தெரிந்த பிரபலமான நிகழ்வுதான் அவங்க சொன்னாங்க எனக்கு ஒரு ஐந்து அதவுகளை கற்று தந்தாருன்னு சொன்னாங்க நான் கொஞ்சம் அது விஷயத்துல கவனம் இருந்துட்டேன் இமாமுல்லாம யாருன்னு சொன்னா அது அதனுடைய அந்தஸ்து விளங்கும் நான் ஒரு ஐந்து விஷயங்களில் கவனக்குறைவாக இருந்து விட்டேன் எனக்கு நாவிதரை சொல்லி தந்தாருன்னு சொன்னான் என்னன்னு கேட்டாங்க நான் போய் அரபா முடிச்சுட்டு முஸ்தலிபா முடிச்சுட்டு மினாவுக்கு வந்து ஜம்ராவல கல் அடிச்சிட்டு தலைமுடி இறக்குவதற்காக வேண்டிய அமர்ந்த நேரத்தில் நான் அவரிடத்திலே தலைமுறை இறக்கிறதுக்கு துட்டிய உடனே கேட்டேன் பணைய உடன் கேட்டேன் இது வந்து பேரம் பேசக்கூடிய இடம் அல்ல கண்ணியமா நடந்துக்கங்கன்னு சொன்னார் ச நாம கண்ணியமா நடந்திருக்கலாமே கேட்காமே நல்லபடியா கொடுத்துருக்கலாமே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஒரு யோசனை ஒண்ணு ரெண்டாவது நான் உட்கார்ந்த உடனே அவங்க சொன்னாங்க திபரா முன்னோக்கி உட்காருங்க நீங்க இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்களேன்னு சொன்னாங்க ஆஹா அப்படி திபரா முன்னோக்கி உட்கார்ந்து அதற்கு பிறகு நான் தலையை தலைமுடி இறக்க சாய்த்து கொடுக்கிறேன் அப்பொழுது நான் என்னுடைய இடது பக்கத்தை கொஞ்சம் சாதிச்சுட்டேன் அவங்க சொன்னாங்க முதல்ல வலது பக்கத்தை அல்லவா நான் தலைமுடி இறக்க வேண்டும் அது அல்லவான் உடனே வலது பக்கத்தை திருப்பி கொடுத்தேன் அதற்கு பிறகு நான் தலைமுடி இறக்குகின்ற நேரத்தில் என்னை கவனிக்கிறார் நான் வாய்மூடி அமைதியாக இருக்கிறேன் ஒரு பாக்கியமான நாட்கள் அல்லவா சும்மா உட்கார வேண்டாம் தக்மீர் சொல்லிட்டு உட்கார்களேன்னு சொன்னார் நான் உடனே தக்மீர் சொல்லிக் கொண்டிருந்தேன் முடித்து நான் பெறப்படுகின்ற நேரத்தில் இவ்வளவு மகத்தான காரியங்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தந்த ரூக்கு சுக்குர் தொழுதுட்டு நீங்க யாருங்க நீங்க யாருங்க நீங்க இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை எனக்கு சொல்லித்தரக்கூடிய மாண்பை பெற்ற தாங்கள் யார் இது உங்களுக்கு சொல்லி தந்தது யாருன்னு கேட்ட

பொருளாதாரத்தை கொண்டல்ல பட்டய படிப்புகளை கொண்டல்ல பெருமக்களே நாம் மக்களை தீனுடையவர்களாக ஆக்குவதற்கு அவர்களுக்கு அல்லாவுடைய தீனை நிறைவரை செய்வதற்காக நாம் பாடுபடுகிறோமே அதை கொண்டுதான் நம்முடைய உயர் அதே நேரத்தில் பட்டம் பெறக்கூடிய உலமாக்களுக்கு எல்லாரும் நசைய செய்தாங்க எல்லாரும் இப்படி இருக்கணும்னு சொன்னாங்க இங்க அப்படி செய்யணும் கண்டிப்பா அப்படிங்கிற மாதிரி நானும் அதை விளங்கி நானும் ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்லி நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி சல்லா அலே செல்லம் அவர்கள் மலைக்குன்றி மீது ஏறி நின்று தீனை மக்களுக்கு சொல்வதற்கு முன்னால் என்னை பற்றி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்டாங்க இந்த மறைமுகத்துக்கு அப்பால் இருந்து ஒரு படை உங்களை தாக்குவதற்கு வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களாம் கேட்டாங்க ஏகோபித்து சொன்னார்கள் மாஜர் ரபுனா அரைக்க இல்லா சிதுக்கா நீங்க சொன்ன உண்மைதான் இதுவரை அனுபவம் எங்களுக்கு இல்ல நீங்க சொன்ன அப்படியே நம்பிருக்கோம் சொன்னாங்க அதுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் தீனை சொல்வதற்கு முன்னால் நம்மை பற்றி உண்டான கண்ணியமான எண்ணம் நம்முடைய குணங்களுடைய உயர்வு நம்முடைய ஒழுக்கத்தின் மேன்மை எல்லோருடைய உள்ளத்திலும் பதிய வைத்திருக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை அல்லவா நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூஹி சொல்லித்தருகிறார் பட்டம் பெறுகின்ற நேரத்தில் நம்முடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு சொல்லக்கூடிய அறவுரைகள் அறிவுரைகள் என்பது ஞாபகத்தில் நிற்கும் நானும் பட்டம் பெறும் பொழுது என்னுடைய உஸ்தாது என்னுடைய கவனத்தில் இருக்கிறது அப்துல் ஜபார் அந்த நேரத்தில் சலந்து கொடுத்துட்டு சொன்னாங்க அதர் சொன்னாங்க ஒரு பெட்ரோல் ஏற்றி கொண்டு ஒரு லாரி பெட்ரோல் டேங்கே ஒரு லாரி போய்கிட்டு இருக்குது அந்த லாரி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த லாரி ஒழுங்கா போகணுமானா அதுக்கு இருக்கக்கூடிய பெட்ரோல் அதனுடைய பெட்ரோல் நிறைய இருக்குது என்பதற்காக வண்டி போயிட்டே இருக்காது ஒரு அந்த வண்டிக்குண்டான அந்த டேங்குல அது பெட்ரோல் இல்லைன்னா வண்டி நின்று அது மாதிரி ஒத்த குள்ளா எனக்கும் உங்களுக்குமா நான் சொல்லுகிறேன் எனக்கு ரெண்டு காது இருக்குது அதனால சேர்த்து சொல்றேன் ஒத்த குல்லாஹவையும் ஆன்லிமுக்கும் அல்லாஹ் நாம் பயந்தால் அப்பை பயந்தருடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளையும் ஆற்றிக்கொண்டால் அல்லாஹவே நமக்கு ஆசானாக மாறிவிடுகிறான் என்பதில் எந்த சந்தேகமில்லை இன்னும்னுடைய சிறப்பை யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை ஒரு ஆளை பார்த்து ஒரு கொஞ்சம் துட்டு இல்லாத ஒரு துவாசேங்க அதிரது நாம் அசுரத்து துட்டு இல்லை துவாசேங்கன்னு சொல்லுவாங்க ஒரு ஆளை பார்த்து இவர் ஜாகில் துவா செய்யா விடுவாரா உண்மையிலே ஜாகிலா இருந்தாலும் இவர் அறிவில்லாதவர் இவருக்காண்டி துவா என்னன்னா இல்லாம இருந்தா கூட போட்டு விட மாட்டாங்க இல்மனுடைய சிறப்பு எல்லாருக்கும் தெரியும் குரான் ஷரீஃபில எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது சொற்கள் இல்மு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கிறது எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது சொற்கள் எனவே இல்மை என்பது அல்லாஹு தாலா நமது நாயகத்தை பார்த்து எல்லா நியமத்துகளையும் தரவில்லையா தரவில்லையா அலம் எஜிதுக்கு எத்தீமன் பாவா உபஜதுக்கு லாலன் பகதா உபஜதுக்கு ஆயிரன் பாகனா நீங்க எத்தீமா இருந்தீங்க அரவணைக்கவில்லையா ரூபத்தினுடைய கல்வி இல்லாமல் இருந்தீர்கள் அதை நான் உங்களுக்கு கத்து தரவில்லையா ஏழையாக இருந்தீர்கள் உங்களை சீமானா எல்லாத்தையும் சொல்றான் ஆனால் ஒன்றை மாத்திரம்தான் அல்லாஹு தாலா அதிகப்படியாக கேட்க சொன்னான் உலகத்தின் எல்லா ஞானங்களும் கொடுக்கப்பட்ட நமது உயிரின மேலான கண்மணி முகமது அல்லாஹ் சொன்னான் சொல்ற அல்லா சொன்ன அது வழியாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்க ஏன்னா எதுக்குமே ஒரு எல்கை இருக்குது அறிவுக்கு மாத்தம் எல்கை கிடையாது அது மின்னல் மகிழ நாம பெற்றிருக்கக்கூடிய எந்த கல்விக்கும் ஸ்டாப் கிடையாது கமாதான் கமாதா ஸ்டாப் தவிர போயிட்டே தான் இருக்கணும் நான் இன்னைக்கு எல்லாத்தையும் ஓரளவு விளங்கிட்டேன் அப்படின்னு நினைச்சோன்னு அன்னைல இருந்து ஜகாரத்தை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம் அதனால ஸ்டாப்ங்கிறது கிடையாது உலகத்திலே ஆறு அறிவுன்னு சொல்லுவாங்க ஆறு அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா தொடுதல் என்ற ஓர் அறிவை கொண்டு புல் மரங்கள் சுவைத்தல் என்ற ஈரறிவை கொண்டு சிப்பி நத்தை போன்றவைகள் நுகர்தல் என்ற மூ அறிவையும் சேர்த்து கொண்ட எறும்பு போன்றவைகள் அறிவை கொண்ட பறங்கு பறவை அது போல பொருள்கள் அதையும் தாண்டி பகுத்தறிய கூடிய தன்மையை கொண்ட மனிதன் இதோட முடிஞ்சு போச்சான்னா இல்லை இவைகளையும் தாண்டி சமயோஜித அறிவுன்னு ஒண்ணு இருக்குது நுண்ணறிவுன்னு ஒன்னு இருக்குது அதையும் தாண்டி கஸ்பி எவ்வளவு கற்றாலும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய இல்மின்னு ஒண்ணு இருக்குது அதையும் தாண்டி வகபி ரப்பு சன்மானமாக அழிக்கக்கூடிய இல்மும் அது நீண்டு கொண்டே இருக்கிறது முடிவில்லை முடிவே இல்லை அதற்குள்ளே அவங்க சமயோஜித அறிவுக்காக சொல்கிறேன் அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை வருது ஒரு ஆள் வந்து சொல்றாரு நான் இவற்ற கொஞ்சம் பணம் கொடுத்து வச்சிருந்தேன் அந்த காலத்துல பேங்க் இதெல்லாம் போட முடியாத ஒரு நிலை சேமிக்கிறது வேற வழி இல்லை நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வைப்போன்னு இவற்ற கொடுத்து வச்சேன் இந்த மனுஷன் என்கிட்ட தரவே இல்லைன்னு ஒட்டு மொத்தமா அடம் புடிச்சு நிக்கிறான் மறுக்கிறான்னு சொன்னாங்க ஒண்ணு ஆதார அது இது இதுன்னு ஒண்ணும் வைக்கல ஆனா மறுக்கிறான் நான் உண்மையிலே கொடுத்தேன் உண்மையிலே கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்தவர் காது ஏதராமத்துல அவங்கள்ட்ட வந்து பதற கேட்டாங்க அப்படியா வேற ஒன்னு ஆதாரம் ஆதாரம்னா ஒண்ணும் இல்லை எந்த இடத்துல வச்சு கொடுத்தேன்னு தெரியுமான்னு கேட்டாங்க எங்கன்னு ஆமா ஒரு மரத்துக்கிட்ட வச்சு அந்த இடத்துல ஒரு மரம் இருந்துச்சு காலையில் அவங்க அவங்கள்ட்ட சொன்னாங்களாம் சரி நீங்க இருந்து அந்த மரத்துக்கிட்ட போ ஒரு வேடங்க அந்த மரத்து கீழே எங்கேயாவது எங்கன்னா வச்சிருக்கலாம் போய் பார்த்துட்டு வா யாரிடத்தில் கொடுத்ததாக சொன்னார்களோ அவரை சொன்னாங்க அவர் வர்ற வரை நீங்க நெல்லுனாங்க அவர் வர்ற வரை நீங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க இயர் போயிட்டாரு கொஞ்ச நேரம் கழிச்சு யார்கிட்ட குடுத்துதா சொன்னார் அங்க உட்கார வச்சாங்க இல்லையா அவர் வர்றவரை நீங்க உட்கார்ந்துருன்னு சொன்னாங்க இல்லையா அவர்ட்ட கேட்டாங்கனா அவர் போய் சேர்ந்துரு போறான்னு இல்ல இல்லை சேர்ந்திருக்க மாட்டாருன்னாங்கனா புடிச்சிக்கிட்டாங்க மரம் எவ்வளவு ரூபா இருக்குது போய் சேர்ந்திருப்பார் ஐடியா உனக்கு என்ன தெரியும் அப்படியும் அங்கிருந்து அதுக்கு பிறகு விசாரிக்க ஆரம்பிச்ச பிறகு கொடுத்ததை ஒப்பு கொண்டான் சமயோஜித அறிவு என்று சொல்லுவார் இல்முங்கிறது ஆறு அறிவோட முடிய போறது இல்லை ஏழா அறிவு இருக்குது எட்டாவது அறிவு இருக்குது அதிநாயகத்தை அனுப்பி வைக்கிறார்கள் நமது உயிரின மேலான கண்மணி முகமதுலாஹி சல்லாசல்ல அவர்கள் அதிநாயகம் போன நேரத்தில் அங்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒரு சிங்க வேட்டைக்காக வேண்டி ஒருவர் குழி வெட்டி வைத்திருந்தார் குழியை வெட்டி வைத்திருந்தார் சிங்கமும் உழுந்துருச்சு அதுல அந்த குழிக்குள்ள ஒரு சிங்கம் கிடக்குது சிங்கத்தை வேடிக்கை பார்க்கறதுக்காண்டி மக்கள் கூட்டம் சேர்ந்துருக்குது பெரிய கூட்டம் ஆஹா குளிக்குள்ள சிங்கம் மாட்டிக்கிறது சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு ஆள் தவறி உள்ள விழுந்துட்டார் குழிக்குள்ள விழுந்துட்டார் இந்த மனுஷன் போகும்போது சும்மா போகல பக்கத்துல ஒரு ஆள் என்ன அவரை பிடிக்கிறேன்னு அவரை இழுத்துட்டு போயிட்டார் அவர் பார்த்தாரு தன்னை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அவர் இன்னும் ஒரு ஆளை பிடிச்சார் அவரும் ஜெயத்தில் போயிட்டார் அவர் தன்னை பாதுகாப்பதற்காக இன்னும் ஒரு ஆளை இருந்தாரு ஆக மொத்த நாலு பேர் உள்ள வந்துட்டாங்க கடுமையான கோபத்திலும் நிலையில் இருந்த அந்த சிங்கம் எல்லாரையும் கடிச்சு கொதறி மூத்தாகிருச்சு இப்ப இந்த நேரத்துல இந்த விஷயம் அலிநாயகத்துல வருது இந்த விஷயம் அலிநாயகத்துல வருது இப்ப என்ன செய்யணும் அவருக்கு பதரை வாங்கணுமா இது பொறுப்பாளர் யார் முதலில் இழுத்துட்டு போனார் அவரா அல்லது குழி வெட்டினார் அவரா இதுக்கு என்ன தீர்ப்பு என்று செய்யுது நான் அடையன் கருற முதல்ல வஜரஹு அவர் இந்த விஷயம் வந்துச்சு அவங்க சொன்னாங்க பொறுப்பாளர் வந்து குழிதோன்னு நாள் தான் ஆனால் திட்டமிட்டு அவர் கொலை செய்யலை யாரையும் திட்டமிட்டு ஒன்றும் கொல்லலையே அதனால அவருக்கு பகல வாங்க வேண்டியது கிசாஸ் வாங்க வேண்டியது இல்லை அவர ஆனா தியத்து கொடுக்கணும் இந்த நாலு பேருடைய கொலைக்கு அவர் காரணமா ஒரு தீர்ப்பை தலிநாயகம் சொன்னான் அதுலயும் கூட சொன்னாங்க இது கொஞ்சம் கவனிக்கணும் இது ஹிசாபுடைய பாடம் மாதிரி முதலாவது விழுந்தாள் கவனிச்சா எனக்கு விளங்கு நானே கவனிச்சு விளங்கு முதலாவது விழுந்தா இருக்கிறாரு அவர் மூன்று பேருடைய கொலைக்கு காரணமானவர் முதலாவது விழுந்தார் இல்லையா மூன்று பேருடைய கொலைக்கு அவர் காரணமானவர் எனவே அவருக்குள்ள அந்த தியத்தை பணத்தை நான்காக்கி மற்ற மூவருக்கு மூன்று பங்கும் இவருக்கு ஒரு பங்கும் இவரும் கொல்லப்பட்டிருக்கார் அத்த மூணு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க மற்ற மூணு பேருடைய கொலைக்கு இவர் காரணமா இருக்கிறார் அதனால அவருக்குள்ள தியத்தை நாலு பங்கு ஆக்கி அவருக்கு ஒரு பங்கு மத்த மூணு அடுத்த அடுத்து அந்த குடும்பத்தாருக்கு ஆளுக்கு ஒரு பங்கு ரெண்டாம் அவர் அவர் என்ன செய்தாருன்னா மத்த ரெண்டு பேருடைய குறைக்கு அவர் காரணமா இருந்திருக்கிறாரு அவர் உள்ள போகும் சும்மா போகும் இல்லையே ரெண்டு பேருக்கு திருட்டுள்ள போயிட்டாரு மத்த ரெண்டு பேருடைய குறைக்கு காரணமாக இருந்திருக்கிறார் என்பதினாலே அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த தியத் அத மூணாக்கணும் அந்த பணத்தை மூணாக்கி அந்த மூணில் இருவருக்கும் ஆளுக்கு சொல் ஒவ்வொரு ஆளுகளுக்கும் சொலுசு கொடுத்துட்டு மீது இவருக்கு ஒரு சொல்சு மூணாவது நம்பர் போனார் இல்லையா அவர் ஒரு ஆளுடைய உயிரிழப்பு காரணமா இருக்கிறார் அவர் நாலாவது ஆள் எழுத்துட்டு போயிட்டார் இல்லையா ஒரு ஆளுடைய உயிரிழப்பிற்கு அவர் காரணமாக இருக்கிறார் அதனாலே அவருக்குள்ள தீயத்தை ரெண்டாக்கி ஆளுக்கு பாதி கொடுத்த நாலாவது ஆள் யாரை இழுத்துட்டு போகல அந்த மனுஷன் இன்னொன்று அவரை யாரும் எடுக்கல அதனால அந்த நாலாவது உள்ள ஆளுக்கு மொத்த தியத்தையும் கொடுத்துடணும் அவருக்குள்ள தியத்தையோட அதையும் கொடுக்கணும் இந்த தீர்ப்பை கண்மணி முகமது ரசூல் பாராட்டினார் இதை பாராட்டினார் ஏனென்று சொன்னால் சமயோஜிதமான அறிவு நுண்ணறிவு இல்முக்கு முடிவே இல்லை அதுக்காக சொல்ல அது இன்னும் சொல்ல போனால் வகவி சில பேர் ஒரு கித்தாபும் ஆக மாட்டாங்க வெள்ளோல் பேசிக்கிட்டே இருப்பாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அதற்கு ஒரு முடிவோ ஒரு எல்லையோ நிச்சயமாக இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட நுண்ணறிவை தான் நம்முடைய முன்னோர்களான இமாம்கள் நான் மிகையாகவெல்லாம் எல்லாம் சொல்லவில்லை மக்கள் நம்முடைய முன்னோர்களான ஐமாக்கள் அவர்களெல்லாம் அப்படிப்பட்ட நுண்ணறிவை பெற்ற நன்மக்கள் என்று சொன்னால் அது மிகையானது என்றால் இமாம் அபூநிபார் அம்துல்லாத மாத்திரம் பெரிய உஸ்தாமாக இருக்கிறாங்க அவங்கள்ட்ட கேட்டா இன்னும் விவரமா தெரியும் அபூர் அம்துல்ல மாத்திரம் தங்களுடைய கிதாபிலே இப்படி நடந்தால் இப்படி இருக்கணும் இப்படி ஒரு காரியம் ஏற்பட்டு விட்டால் அதனுடைய முடிவு இப்படி இருக்கணும் என்று சொல்லக்கூடிய கற்பனையாக இப்படி வந்துச்சுன்னா இப்படி ஆயிரும் அப்படின்னு அந்த பரதி மசாலாக்களை மாத்திரம் கிட்டத்தட்ட இமாமல்லாதும் அவுஹனிபா ராமத்துள்ளாரை அவங்க ஆறாயிரம் மசாலாக்கள் எழுதியிருக்கிறார் பதரோ சுமகானதான் சொல்லிக்கோங்க சொல்லுங்களேன் சத்தம் போட்டு கொஞ்சம் அல்ல இமாமல்லாதும் அபுஹனிபா ராமத்துள்ளாரை மாத்திரம் இப்படி ஒரு சம்பவம் நடந்தார் நடந்தால் நடந்தார் என்று

பக்கத்துல பள்ளிவாசல் விசாலமான மைதானம் பள்ளிவாசல்ல அந்த பள்ளிவாசலுடைய கிளை இறங்கி அங்கேயும் கிளை விட்டு பெரிய பெரிய மரங்களாக பள்ளிவாசலுடைய முற்றத்துல வளர்ந்துருச்சு பள்ளிவாசல் நிர்வாகிகள் பாக்குறாங்க சரி நமக்கு ஒரு நல்ல சொத்து கிடைச்சிருக்கு அதனால மரத்தை வெட்டி சித்திர வேண்டியதான்னு சொல்லி முடிவு பண்ணி மரத்தை வெட்டுறதுக்கு ஏற்பாடு செய்யும் பொழுது ஊட்டுக்காரர் சொல்றாரு அதெல்லாம் வெட்டக்கூடாது அது உங்க மரம் இல்லை அது என் மரம் எங்க வீட்டுல நான் மரம் அல்லவா இங்க இருந்த கிடை வந்திருக்குது அதனால உங்களுக்கு சொந்தமானது அல்லன்னு சொல்றார் அங்கே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை போய் கேட்பாங்க என்ன செய்யான்னு சொல்லி ஒருமாக்கள்கிட்ட கேட்டு முடிவு செய்யற பழக்கம் இன்னும் நிறையவே இருக்குது அதனால அங்க பள்ளியினுடைய இமாம்கிட்ட போய் சொன்னாங்க நாங்க அந்த மரத்தை வெட்டணும்னு பள்ளி முற்றத்துல உள்ளத அப்படின்னு சொன்னா அவர் எங்க தான் ஆரம்பத்துல மரம் நட்டு அதனுடைய கிளைகள் தான் அங்க வந்திருக்குது உங்களுக்கு சொந்தம் எனக்கு தான் சொந்தம்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு இதுல மார்க்கம் என்ன அசரத் இதுல மார்க்கம் என்ன பத்து கேக்குறாங்க அந்த அசரத்து பாக்குறாங்க புது மசாலாவா இருக்குது இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு காணதுக்காக வேண்டி தன்னுடைய உஸ்தாத் தன்னுடைய உஸ்தாதை தேடி செல்கிறார் அவங்க உஸ்தாத் பேர் மீராங்குட்டி முஸ்லியார் அவர் ஓதன ஒரு அசரத்து அந்த மீராங்குட்டி முஸ்லியாரை பார்ப்பதற்காக போறார் அவங்க அப்பதான் எங்கேயோ ஒரு அவசமா ஒரு ஊருக்கு பெறப்பட்டு கார்ல ஏறி உட்கார்ந்து இருக்கிறா ஓதுற பிள்ளைங்க தங்கிட்ட ஓதன பிள்ளைங்க வந்தா தம் பிள்ளைகள் மாதிரி மதிக்கிற நல்லவா அவஸ்தாருமா அதனால மானா என்ன என்ன வந்திருக்கிறப்பா என்ன விஷயம் பான்னு கேட்டான் இல்ல எங்க ஊர்ல ஒரு பிரச்சனை ஒரு ஆள் ஒரு வீட்டுல மரம் நட்டார் அந்த மாதம் வளர்ந்து பள்ளிவாசலுடைய முத்தத்தில் ஆழம் விருட்சமாக அது பெரிய பெரிய விருட்சமா ஆயிடுச்சு அதை வெட்டி வைக்கலாம் பள்ளியாசுக்காரங்க பார்த்தாச்சுன்னா அந்த வீட்டுக்காரர் விடமாட்டுக்கிறாரு உங்களுக்கு சொந்தம் இல்லைங்கிறார் இவன் பள்ளியாசுல நிர்வாகிகள் கேட்கறாங்க அது உண்மையிலேயே நமக்கு தான் சொந்தமா அல்லது வீட்டுக்காரர் இருக்கா தெரியலையா சில நீங்க என்ன சொல்றீங்களோ மார்க்கம் எதுவோ அதை செய்து கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதனால உங்கள்ட்ட கேட்க வந்தேன் அவர் வந்து கார்ல ஏறிட்டா அந்த மீராங்குட்டி உசில் யாருங்கிற உஸ்தார் அவங்க சொன்னாங்களா இது பிரச்சனை ஒண்ணும் இல்லையே ஒரு முகனி கிதாப்ல போய் பாருப்பா

அதாவது அது பள்ளிவாசலுக்கு சொந்தமான மரம் அல்ல வீட்டுக்காரருக்கு சொந்தம் ஆனால் அந்த பள்ளியில் அந்த மரங்கள் இடம் பிடித்து இருந்ததினாலே அந்த பள்ளிக்காரங்க வீட்டுக்காரருக்கு வாடகை கொடுக்கணும் அதுக்குண்டான வாடகை கொடுக்கணும் அதான் சட்டம்னு சொன்னாங்க எதற்கு சொல்ல வருகிறோம் அந்த முகனிங்கிற கித்தாம்பு இருக்கிற கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு நூல் எட்நூறு வருடத்திற்கு முன்னால் நம்முடைய முன்னோர்களான நாதாக்களான அந்த இம்மத்துகள் அந்த சலவு சாலிகங்கள் எவ்வளவு ஆழ்ந்த ஒரு ஞானத்தோடு எதுக்கு முடிவே இல்லை அதனாலதான் ஒவ்வொரு நாளும் நாம ஓதனை ரப்பி சிந்தனை இல்மா ரப்பே எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தாய் என்று என்பது மாத்திரமல்ல பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாகவே நமக்கு சன்மானமாக இல்லைமை தந்துவிடும் மில்லதுமா என்று சொல்கிறானே அந்த இழ்மை அந்த வகபியான ரப்பு தருவான் அதற்கு ஒரு முடிவே இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அருமையானவர்களே கூட்டத்தை நடத்துறவங்களுக்கு தான் அந்த கூட்டத்தை மணியையும் பார்ப்பாங்க ஆட்களையும் பார்ப்பாங்க அப்படி உள்ள ஒரு நிலை கூட்டத்தில் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதனாலே தெரியும் அதனாலேலா நான் முடப்பூர்வமாக பாராட்டுகிறேன் அதர்த்தவர்கள் அவனுடைய நிலையை பற்றி சொன்னார்கள் அதனுடைய சாபகரே அசர்த் தான் மரியாதைக்கு என்னுடைய அமான் எதிர்த்து அவர்கள்தான் அவங்க தான் அதனுடைய துவக்கம் மதுரையிலே சுங்கம்பள்ளியிலே அதனுடைய தொடக்க தலைவராக மரியாதைக்கு அஜிரத் அவர்கள் தான் இருந்தார் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் ஜஜிருல் உமம் கிதாபில் இருக்கிறாங்க இல்லையா இல்லை அசரத் தர்ஜுமா வந்து அரபி மூலம் இல்லாம தமிழ் மொழி பெயர்த்து வெளியிடலாமா என்று கேட்ட நேரத்தில் அதை கண்டித்து ஒரு நூலை எழுதினார் ஜஜிருல் உமம் அந்த தர்ஜுமத்தில் குர்ஹான் அஜம் என்று அதிர்த்தவர்கள் அவர்கள் தனி நூலை எழுதினார் அதனாலே நாம் மக்களுக்கு தீனை சொல்லக்கூடிய அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லா நமக்கு தந்த சன்மானம் என்பதை அதையே பெரிய வாக்கியமாக அதுதான் நமக்கு வராதத் செல்லாசம் இடத்திலிருந்தும் நவிமானிடத்திலிருந்தும் சாரிஹிங்கிற இடத்திலிருந்தும் இமாம்கரிடத்திலிருந்தும் நாம் பெற்ற வராதத்து அதுதான் அதை நாம் வாக்கியமாக கருத வேண்டும் அல்லாஹு சுகானுவா பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பட்டம் பெற இருக்கின்ற அருமையான இந்த செல்வங்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் பிரகாசமாக ஆக்குவானாக ஆமீன் சொல்லுங்க துவாசையை தான் வந்திருக்கிறேன் நான் அல்லாஹருடைய எதிர்காலத்தை பிரகாசமாக ஆக்கி அருள்வானா எல்மேலி அல்லா வரக்க செய்வானாக மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை பேணி நடக்க வேண்டும் என்ற அந்த பேரு நம்முடைய உள்ளத்தில் தந்து இரையச்சத்தோடு நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் சிந்தனைகளையும் பார்வையும் ஆக்கிக் கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபு அல்லாம் எல்லோருக்கும் தந்தர்புரிவானாக முகமதின் சல்லா அலிஸ்லம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் السلام عليكم ورحمه الله وبركاته شكرا جزاكم الله خيرا